வணக்கம். அரசு உயர்நிலைப் பள்ளி எல்லப்பட்டியில் ஆசிரியர் தினம், ஹிந்தி தினம் மற்றும் ஓசோன் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எல்லப்பட்டியில் நேற்று ஆசிரியர் தினம், ஹிந்தி தினம் மற்றும் ஓசோன் தினம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் இனிப்பு வழங்கினார்கள். பின்னர் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கி எதிர்காலம் மேன்மை அடைய நம்பிக்கை விதைத்தார்கள். ஹிந்தி தினத்தை முன்னிட்டு மொழி இலக்கிய மன்றத்தின் சார்பாக ஆசிரியர் ராமச்சந்திரன் அவர்களின் முன்னிலையில் மாணவர்கள் அவர்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து ஓசோன் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை மாணவர்கள் அறிவியல் மன்றத்தின் சார்பாக ஆசிரியை சண்முக வடிவு அவர்களின் முன்னிலையில் பல வித்தியாச முறைகளில் எழுதியும் வரைந்தும் வெளிப்படுத்தினார்கள். மற்றும் ஓசோனை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்பதை நன்கு புரிய வைத்தார்கள். தொடர்ந்து விழா இனிதே நிறைவடைந்தது. விழாவில் தலைமை ஆசிரியர் ஆலிஸ் மேரி மற்றும் பிற ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கு பெற்றனர். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.